Hello everyone, welcome back to our channel Future Academy. நான் உங்கள் sivakarthi. டிஎஃப்சி சென்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து டேட்டு க்ளோஸ் ஆயிருச்சு நேத்தோட பத்தாம் தேதி வந்து ரேங்கிங் வந்து ரிலீஸ் ஆகுது. உங்களுக்கு ரேங்கிங் பொறுத்து தான் வந்து உங்களுக்கு எத்தனை ரவுண்ட்ஸ் வருது அப்படிங்கிறதையும் கொடுப்பாங்க. டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ் நடக்கும். ஓகேங்க, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவுன்சிலிங்க்கு வந்து இப்போ சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் டிஎஃப்சி சென்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து டேட்டு க்ளோஸ் ஆயிருச்சு நேத்தோட முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து ஆன்லைன் மோடில் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிருக்கும். அண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேங்கிங் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ரேங்கிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஜூலை பத்தாம் தேதி வந்து ரேங்கிங் வந்து ரிலீஸ் ஆகுது. ஓகேங்களா, அந்த ரேங்கிங் பொறுத்த வரைக்கும் ரேங்கிங் ரொம்பவே மஸ்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேங்கிங் பொறுத்து தான் வந்து உங்களுக்கு எத்தனை ரவுண்ட்ஸ் வருது அப்படிங்கிறதையும் கொடுப்பாங்க. அதே மாதிரி ரேங்கிங் வந்து ஒரு ஓவராலாக அப்ளிகேஷன்ஸ் போட்டுக்கிற ஸ்டூடெண்ட்ஸில் ஜென்ரலாக நீங்கள் எத்தனாவது ஸ்டூடெண்ட்டாக வரீங்க, அண்ட் அதே மாதிரி கம்யூனிட்டி வைஸில் நீங்கள் எத்தனாவது ஸ்டூடெண்ட்டாக வரீங்க, உங்களோட கம்யூனிட்டியில் எத்தனாவது ஸ்டூடெண்ட்டாக வரீங்க அப்படிங்கிறதும் வந்து ரேங்கிங் மூலியமாக தெரியும். அண்ட் ரேங்கிங்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜஸ் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கும் ரொம்பவே மஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்க, இந்த ரேங்கிங் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்தது என்ன ப்ராசஸ் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மந்த் ஜூலையில் பார்த்தீங்கன்னா பதினொன்று டு இருபதில் பார்த்தீங்கன்னா டிஎஃப்சி சென்டர்ஸ் மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் அதை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராசஸ் நடக்கும். ஓகேங்களா, இது வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் மோட் மூலியமாகவும் ஒரு கால் பண்ணியும் வந்து உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும் சரி. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக போயிட்டு டிஎஃப்சி சென்டர்ஸில் உங்களோட மிஸ்டேக்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலுமே அதை வந்து கிளியர் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் தான் வந்து இந்த பதினொன்றாம் தேதியிலேருந்து ரேங்கிங் விட்டதுக்கப்புறம் பதினொன்றுலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் இந்த ப்ராசஸ் நடக்கும். ஓகேங்க, இதுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்கும். கவுன்சிலிங் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில் வரீங்க அப்படிங்கிறப்போ ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ex service man and personally disability students, இது மாதிரியான மூணு கேண்டிடேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் நடக்கும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தான் ஜென்ரல் கவுன்சிலிங் நடக்குது. இதில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸும் வருவீங்க. சிபிஎஸ்சியாக இருக்கட்டும், ஸ்டேட் போர்டில் எதில் படித்த ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே இந்த ப்ராசஸ் நடந்ததுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனோட ப்ராசஸ் கவுன்சிலிங் ப்ராசஸ் நடந்ததுக்கப்புறம் தான் இந்த ப்ராசஸ் நடக்கும். ஓகேங்களா, இதுதான் கவுன்சிலிங் ப்ராசஸ். உங்களுக்கு இது கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்ன ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதில் தெரிஞ்சிருப்பீங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேங்கிங் வந்ததுக்கப்புறம் ஃபர்தராக நம்ம அப்டேட் பண்ணலாம். இன்னும் ஒவ்வொரு கட் ஆஃபுக்கும் நீங்கள் வந்து அதிகப்படியாக என்ன கட் ஆஃபில் இருக்கீங்களோ அதுலேருந்து நீங்கள் என்ன கோர்சஸ் எதிர்பார்க்குறீங்களோ இது மாதிரி கோர்சஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, என்ன கட் ஆஃப்லேருந்து என்ன கட் ஆஃப் வரைக்கும் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி காலேஜஸ் வந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கவுன்சிலிங் சம்மந்தமான ஹெல்ப்லைன் வேணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கான ஆர்டரும் வாங்கிக்கலாம். And thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.